உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இந்த சேனல் மூலியமாக உங்களுக்கு நிறைய கருத்துக்களும் உங்களுக்கு தேவைப்பட்ட சில விஷயங்களும் கிடைக்கும் நம்புறேன். ஏதாவது ஒரு ரூபத்துல ஜோதிட ரீதியாக உங்களுடைய வாழ்க்கை விழிப்புணர்வுக்கு இதுல ஏதாவது ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிறதான் இந்த பதிவு நான் போடுறேன். திருப்தியா பாருங்க. இப்போ நாம கடக ராசிக்கு அஷ்டம சனி. இந்த கடக ராசிக்கு ஏதாவது ஒரு ஆலய வழிபாடு சொல்லலாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து. இதற்கு முன்னாண்ட மகர ராசிக்கு ஏழரை சனி நடந்தது. அந்த மகர ராசிக்காரங்களுக்கு 4 ஆலய வழிபாடு சொல்லியிருந்தோம். அந்த மகர ராசிக்காரங்க எல்லாருமே பின்பற்றினாங்க. இப்போ ஒரு 100 பேருக்கு சொல்லியிருக்கிறோம் அப்படின்னா அந்த 100 பேரும் அந்த 4 ஆலயத்துக்கு போயிருக்கிறாங்க அப்படின்னா அதுல 95 பேர் அவங்க கஷ்டத்திலிருந்து விடுதலையாகி ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ உங்களுடைய கடக ராசி அப்படின்னாவே அஷ்டம சனி. அஷ்டமம் அப்படிங்கிறது 8ஆம் இடத்தில் சனி. அப்ப அந்த 8ஆம் இடத்து சனி என்ன பண்ணும்? கஷ்டத்தை கொடுக்கும், நஷ்டத்தை கொடுக்கும், சேதாரத்தை கொடுக்கும், அவமானத்தை கொடுக்கும், கடனை கொடுக்கும், நோயை கொடுக்கும், எதிரியை கொடுக்கும், பகையை கொடுக்கும், விபத்தை கொடுக்கும், சர்ஜரியை கொடுக்கும், சிறைவாசத்தையும் கொடுக்கும். இது போக பேராசையும் கொடுக்கும். இது இந்த அஷ்டம சனியுடைய வேலை. அப்ப அந்த அஷ்டம சனியில பாதிச்சவங்களை நிறைய பேர் கஷ்டப்பட்டு தன்னோட தொழில் ஆரம்பிச்சு தொழிலும் முடக்கமாகி அடுத்தவங்கனால பாதிக்கப்பட்டு துரோகத்தை சந்திச்சு குடும்ப நிம்மதியை இழந்து வாழ்க்கையை பிரிஞ்சு கடனால பாதிக்கப்பட்டு ஒரு மன இறுக்கத்தோடு நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இது இந்த அஷ்டம சனியால எவ்வளவு கஷ்டங்கள் இந்த அஷ்டம சனி இல்ல எட்ட இந்த லக்னத்துக்கும் கடக லக்னத்துக்கும் கடக ராசிக்கும் இதே பலன் தான். அப்போ இவங்களுக்கு அது தீருவதற்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு பார்த்ததுல இப்ப கடக ராசி அப்படின்னாவே ஒரு விபரீத ராஜயோகம் உள்ள ராசி கடக ராசி. எப்படி சார் அப்படின்னு கூட நீங்க கேட்கலாம். இந்த கடக ராசியில தான் 12ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம் இருக்குது. அதாவது 12ஆம் இடத்துக்குரிய கிரகத்தினுடைய நட்சத்திரம் அந்த கடகராசியில் இருக்குது. 6ஆம் இடம் புனர்பூசம், அந்த குருவுடைய நட்சத்திரம் இருக்குது. 8ஆம் இடம் அந்த ஆயிலி நட்சத்திரம். அப்ப அந்த ஆயிலி நட்சத்திரமும் இந்த கடகராசியில் இருக்குது. புனர்பூசமும் அந்த கடகராசியில் இருக்குது. பூசமும் இந்த கடகராசியில் தான் இருக்குது. அப்ப அந்த பூசம் வந்து 8ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம், 12ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம் குருவுடைய நட்சத்திரம், 6ஆம் இடத்துக்குரிய நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரங்களும் கடகராசியில் தான் அடங்கி இருக்குது. அப்ப அந்த 6, 8, 12 இவர்களுடைய இணைவு இது இருக்கிறதுனாலதான் இந்த கடகராசிக்கு விபரீத ராஜயோகம் உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கடகராசி என்னைக்கு இருந்தாலுமே ஜெயிக்கும், எந்த ரூபத்திலுமே அது தோத்து போகாது. அப்ப வந்து நிறைய பேர் வந்து எனக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருச்சு, நான் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு இருக்கிறேன், நான் ஆஞ்சநேயர் கோயில் கும்பிட்றேன், சனிமாத்மா கோயிலுக்கு போறேன், திருநள்ளாருக்கு 2 முறை 3 முறை போயிட்டு வந்தேன், காகத்துக்கு நான் சாதம் வைக்கிறேன், சனிக்கிழமையான விரதம் இருக்கிறேன், சனிக்கிழமையான மௌனமா இருக்கிறேன். எவ்வளவோ விரதங்கள் நீங்க இருந்திருக்கலாம், அது எல்லாமே ஒரு பரிகாரம் தான், இல்லைன்னு சொல்ல வரல. அப்போ வந்து கடகம் அப்படிங்கிறது ஒரு நீர் ராசி. கடகம்னா நண்டு, அது நீர் ராசி. அப்ப அந்த நீர் ராசி அப்படிங்கிறது ஒரு புனிதமான ஆறு. அப்போ கடகத்துக்கு வந்து ஜலராசிகள் அப்படிங்கிறது கடகம், விருச்சகம், மீனம், இது 3 ஜலராசிகள். இப்ப கடகங்கிறது ஒரு புனிதமான ஆறு. அந்த விருச்சகம் அப்படிங்கிறது ஒரு தேங்கிய நீர், ஒரு சகதின்னு வச்சுக்கோங்க. மீனம் அப்படிங்கிறது கடல். அப்ப இந்த மூன்றுமே கலந்ததுதான் கடகராசி. அப்போ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த புனித நீர் கடகம். அப்ப இதன் மூலியமாக கண்டிப்பாக உங்களுக்கு ராஜயோகம் அப்படிங்கிறது இருக்குது. முதல்ல வந்து இப்ப இந்த கடகம் அஷ்டம சனியில் இருக்குதுன்னா இதற்கு எந்த கோயிலுக்கு போகணும், எந்த கிரகங்கள் கடகராசியில் இருக்குது, இதை கணிச்சு அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால்தான் நம்மளுக்கு முழு திருப்தி கிடைக்கும். இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, விதியை விதியால் வெல்ல வேண்டும். அப்ப எந்த நோய்க்கு எந்த மருந்து, இதை நாம் முதல் கண்டுபிடிக்கணும். அப்போ இப்ப கடகராசிக்கு அஷ்டம சனிக்கு நாம சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு நீங்க போயிட்டு வந்தால் 100% நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பட்ட கஷ்டத்திலிருந்து விடுதலை ஆவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்ப அது என்ன கோயில் அப்படின்னா, நீங்க முதல்ல கும்பகோணத்தை அந்த நகரத்துக்கு மத்தியத்துல இருக்கக்கூடிய சோமேஸ்வரர் ஆலயம். இது கும்பகோணத்துல அந்த நகருக்கு மத்தியத்தில் இருக்கக்கூடிய சோமேஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு போய் 2 கிலோ பச்சை பயிர் வாங்கி தானமாக கொடுத்து 11 விளக்கு போடணும். இப்ப இதை நான் சொல்றேன்னா நீங்க நிறைய பேர் வாட்ஸ்அப் பண்ணி எனக்கு கால் பண்ணியோ இது எங்க இருக்குது, எப்படி விளக்கு போடணும், இதெல்லாம் நீங்க கேட்பீங்க. அது சொல்வதற்குண்டான நேர காலம் அப்படிங்கிறது எனக்கு இல்லை. நாமளும் ஜாதகம் பார்க்கணும், உங்க எல்லாத்துக்கும் சொல்லணும். இதை சொல்வதற்குண்டான வாய்ப்புகள் எனக்கு ரொம்ப குறைவு. அப்ப அதை சொல்லலே அப்படிங்க, அந்த சொல்லலேங்கும் போது உங்களுக்கு மனம் வருத்தம் வரும். அவர் கேட்டா சொல்ல மாட்டேங்கிறாரு, இல்லை போன் எடுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மன வருத்தம் வரும். அதனால இந்த வீடியோவையே ஒரு முறைக்கு இருமுறை மூன்று முறை பாருங்க. நீங்க கேட்பதற்குண்டான பதில் இந்த வீடியோலையும் இருக்கும். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா நீங்க பாக்குறீங்க இப்போ கடகராசிக்காரர் தான். கடக லக்னமாக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பொருந்தும். நான் சொல்லக்கூடிய அந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு ரொம்ப நல்லது. அதனால நீங்க பார்த்துட்டு யாராவது கடகராசிக்காரங்க உங்க நண்பர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, உறவினர்கள் யாராவது இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்க அனுப்பி வைக்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஹரசாப விமோச்சன பெருமாள் அந்த திருக்கோயிலாகப்பட்டது திருக்கன்னியூர்ல இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு 11 விளக்கு அந்த கோயிலுக்கு போட்டுட்டு அங்க அதுக்கு வந்து துளசி மாலை வாங்கி போடுறது ரொம்ப நல்லது. அதுக்கு அடுத்தபடியாக ஸ்ரீ வாஞ்சி, அந்த ஸ்ரீ வாஞ்சியத்துக்கு போய் 11 விளக்கு போட்டுட்டு வஸ்திர தானம் நீங்க கொடுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து கும்பகோணத்துல சோமேஸ்வரர் ஆலயம் ஃபர்ஸ்ட். இந்த கோயில்ல 11 விளக்கு போடுறீங்க, 2 கிலோ பச்சை பயிர் தானமா கொடுக்குறீங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஹரசாப விமோச்சன பெருமாள் இந்த கோயிலுக்கு போய் துளசி மாலையை அந்த கோயிலில் போட்டுட்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா வாஞ்சிநாதர் ஸ்ரீ வாஞ்சி அந்த கோயிலுக்கு போய் வஸ்திர தானம் கொடுத்து இந்த சாமியை மனசார மனம் உருகி உங்களுடைய கஷ்டத்தை எல்லாத்தையுமே சொல்லி உங்களுடைய வேதனைப்பட்டு நீங்கள் கண்ணீர் வடிச்சு மனசார கும்பிட்டு வாங்க. 100க்கு 95% உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய கண்ணீருக்கு பதில் கிடைக்கும். இது வந்து நான் உங்களுக்கு இது வழிகாட்டுறேன். இப்ப நான் சொன்னதுனால நீங்க போனீங்க, உங்களுக்கு இந்த சாமியை கும்பிட்டீங்க, இதனால உங்களுக்கு வந்து ஒரு விமோச்சனம் கிடைச்சிருச்சு அப்படின்னு நான் பெருமை பேசிக்க நான் விரும்பல. நான் வந்து இடையில ஒரு கருவிதான். உங்களுடைய கர்மா இந்த நேரத்துல இந்த காலகட்டத்துல அங்கே போகும்னு இருக்குது. அப்ப என் மூலியமாக நான் ஒரு கருவியாக இருந்துதான் உங்களுக்கு நான் செயல்படுறேன். இந்த கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இது நான் சொல்லி நீங்க போனீங்க, அதனால நீங்க நல்லா இருக்கிறீங்க அப்படிங்கிற மத மதப்பு எனக்கு தேவையில்லை. நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டும், ஒரு உங்களுக்கு திசை காட்டும் ஒரு கருவியா இருந்துட்டு போறேன். அதனால இந்த கோயிலுக்கு போங்க, 100% உங்களுக்கு நல்லதே நடக்கும். இது எந்த நாள்ல போகலாம் அப்படின்னு கேட்டா கூட நீங்க அஷ்டமி நாள்ல போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மற்ற நாள்ல எந்த நாள்ல வேணாலும் போகலாம். அப்ப அந்த அஷ்டமி நாள்ல போறது ஒரு சிலருக்கு வந்து பார்க்க போறோம், ஒரு சிலருக்கு இல்லை, எல்லாத்துக்குமே ஒரு கூடுதல் ஒரு பலம், ஒரு நல்ல பரிகாரமாக இருக்கும். தாராளமாக போயிட்டு வாங்க, எல்லாரும் நல்லா இருப்பீங்க. நீங்க இதை தொடர்ந்து இந்த சேனலை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு தேவைப்பட்ட தேவையான கருத்துக்கள் இந்த ஜோதிட ரீதியாக உங்களுக்கு எல்லாமே வந்து சேரும் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.